සියලුම පීඨාධිපතිවරු කැඳවලා මමත් අගමැතිතුමියත් මේ ගැන සාකච්ඡා කරා.
அனைத்து பீடாதிபதிகளையும் வரவழைத்து நானும் பிரதமரும் இது தொடர்பில் கலந்துரையாடினோம்.
ඉතින් කොතලාවල විශ්වවිද්‍යාලයේ වෛද්‍ය පීඨයට දේශීය සිසුන් බඳවා ගැනීම මීට වසර කිහිපයක ඉඳන් කරමින් තමයි තිබුණේ.
கொத்தலாவல பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்திற்கு உள்ளூர் மாணவர்களை இணைத்துக் கொள்ளுதல் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது.
ඒකට කැඩට්ස්ලා ගන්නවා, ඒ වගේම විදේශ සිසුන් ගන්නවා, ඊට අමතරව දේශීය සිසුන් ගන්නවා.
அதற்கு கெட்டர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள், வெளிநாட்டு மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள், அதற்கு மேலதிகமாக உள்ளூர் மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள்.
ඉතින් අපි තාවකාලිකව සතියකට දෙකකට පමණ නතර කරලා තිබුණේ.
நாங்கள் தற்காலிகமாக இரண்டு வாரங்களுக்கு இடைநிறுத்தியிருந்தோம்.
කලින් කරගෙන ආපු ක්‍රමවේදය යලිත් ඉතින් අපි තාවකාලිකව සතියකට දෙකකට පමණ නතර කරලා තිබුණේ.
ஏற்கனவே காணப்பட்ட நடைமுறையை மீண்டும் நடைமுறைப்படுத்தவே தீர்மானித்துள்ளோம்.
කලින් කරගෙන ආපු ක්‍රමවේදය යලිත් ක්‍රියාත්මක කරන්න තමයි තීන්දුව අරගෙන තියෙන්නේ.
දැන් මේ එකපාරට
திடீரென நிறுத்தி மீண்டும் இணைத்துக் கொள்ள தீர்மானித்தது ஏன்?
හේතුව.
මම මේක බොහොම පැහැදිලිව පාර්ලිමේන්තුවේ කිව්වා, ඒක තාවකාලිකව ගත්ත තීන්දුවක්.
இல்லை, நான் அதனை மிகவும் தெளிவாக பாராளுமன்றத்தில் கூறினேன்.
තිබෙන තත්ත්වය සමාලෝචනය කරන්න ඕන, කොතරම් කැඩට්ස්ලා එනවද, කොතරම් විදේශ සිසුන් එනවද කියන එක සලකා බලන්න ඕන.
அது தற்காலிகமாக எடுத்த தீர்மானம். தற்போது இருக்கும் நிலைமையை மீளாய்வு செய்ய வேண்டும்.
ඒ අනුව තමයි අලුත් තීරණය ලැබුණේ.
எவ்வளவு கெடட் மாணவர்கள் வருவார்கள், எத்தனை வெளிநாட்டு மாணவர்கள் வருவார்கள் என்பதை பரிசீலனை செய்ய வேண்டும்.
ඇත්තට මේක මේ අපි අලුතෙන් ගත්ත තීන්දුවක් නෙමෙයි. තාවකාලිකව අපි සමාලෝචනයක් කරා. එතනින් පස්සේ පහුගිය කාලේ සිදුවෙමින් පවතින ක්‍රියාවලිය කොතලාවල විශ්වවිද්‍යාලයේ දිගේ අලුත් තීරණය ලැබුණේ.
அதன் அடிப்படையிலேயே புதிய தீர்மானத்தை எட்டினோம். உண்மையிலேயே அது நாங்கள் புதிதாக எடுத்த தீர்மானம் அல்ல.
ඇත්තට මේක මේ අපි අලුතෙන් ගත්ත තීන්දුවක් නෙමෙයි.
தற்காலிகமாக ஒரு மீளாய்வை மேற்கொண்டோம். அதற்கு பின்னர் கடந்த காலங்களில் கொத்தலாவல பல்கலைக்கழகத்தில் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்தும் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம்.
තාවකාලිකව අපි සමාලෝචනයක් කරා. එතනින් පස්සේ පහුගිය කාලේ සිදුවෙමින් පවතින ක්‍රියාවලිය කොතලාවල විශ්වවිද්‍යාලයේ දිගට කරගෙන යන්න තමයි තීන්දුව ගත්තේ.